Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளான விந்துவோட எண்ணிக்கை, விந்து விந்துவோட வேகம், அதோட மார்ஃபாலஜியில் ஏதாவது பிரச்சனை, இப்படி வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாத்தையுமே சரி பண்ணி வீட்டில் இருந்தபடியே இதெல்லாமே சரி பண்ணி எப்படி நம்ம சீக்கிரமாக கன்சீவ் ஆகுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆறு சூப்பரான ஒரு டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த டிப்ஸை நீங்கள் வந்து உங்களோட டே டு டே லைஃப்பில் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து விந்துவோட எண்ணிக்கை அதிகரிக்கும், விந்துவோட வேகம் அதிகரிக்கும், அதோட மார்ஃபாலஜி நல்லாயிருக்கும். அதோட மட்டும் இல்லாமல் நிறைய ஆண்களுக்கு வரக்கூடிய விந்து முந்துதல் பிரச்சனை, அப்புறமா எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் பிரச்சனை, அதாவது விரைப்புத்தன்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இப்படி எது இருந்தாலுமே அது எல்லாமே சரியாகி சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். ஸோ அப்படி நம்ம செய்யக்கூடிய ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்களை பொறுத்த வரைக்கும் பால், அதாவது பசும் பால் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த பசும்பால் வந்து ஆண்களோட டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோனை வந்து அதிகரிக்கக்கூடியது. டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோன் அதிகரித்தாலே அவங்களுக்கு இந்த விந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நல்லபடியாக சரியாயிடும். ஸோ அவங்களுக்கு முதல்ல டெய்லி வந்து ஒரு கிளாஸ் பசும் பால் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அதில் வந்து நீங்கள் என்ன மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஜாதிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மள எல்லாருக்குமே இந்த ஜாதிக்காய் வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த ஜாதிக்காய் வந்து நாட்டு மருந்து கடையில் ரொம்ப சாதாரணமாக கிடைக்கும். பிறந்த குழந்தைங்களுக்கு கூட வந்து ஜாதிக்காய் உரசி ஊற்றுவாங்க. அந்தளவுக்கு இது வந்து மகத்துவமானது, மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த ஜாதிக்காயில் வந்து ஆண்களோட விந்து எண்ணிக்கையை அதிகரிக்கக்கூடிய சக்தி வந்து நிறைய இருக்குது. இது வந்து அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸையும் ரிலீஃப் பண்ணும், கொஞ்சம் அவங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஜாதிக்காயை வந்து அந்த பவுடர் வந்து வீட்டிலேயே பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பவுடரே விற்கிது. அதை வாங்கி அதை வந்து ஒரு ஒரு பிஞ்சுன்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு சிட்டிகை அந்த மாதிரி எடுத்து பாலில் கலந்து டெய்லி வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஜாதிக்காய் பால் குடிச்சிட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த விந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சீக்கிரமே சரியாயிடும். ஸோ இந்த ஜாதிக்காய் பால் வந்து டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி விடாமல் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தாலே அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவங்கப்பால் இல்லைன்னா கிராம்பு பால் அப்படின்னு சொல்லலாம். டெய்லி வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம்பை வந்து பாலில் கலந்து அந்த பாலையும் வந்து அவங்க டெய்லி இதே மாதிரியே காலையிலையும் சரி இல்லை நைட்டும் சரி ரெண்டு வேளை கூட எடுத்துக்கலாம். இந்த கிராம்பு பாலும் வந்து அவங்களோட விந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணி சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதையும் வந்து அவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கப்புறம் மூணாவதாக என்ன ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வகந்தா பால். இது வந்து இதை பற்றி நம்ம அஸ்வகந்தா பற்றி தனியாகவே வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த அஸ்வகந்தா வந்து ஆண்களோட விந்து எண்ணிக்கையை மடமடன்னு அதிகரிக்கிறதுக்கும், அவங்களோட வேகம் அதிகரிக்கிறதுக்கும், அதோட மார்ஃபாலஜி நல்லா இருக்கிறதுக்கும், வேறு நான் சொன்ன மாதிரி ஆண்களுக்கு வேறு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது எல்லாமே சரியாகி சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கு இந்த அஸ்வகந்தா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அஸ்வகந்தாவை வந்து காலையிலையும் நைட்டும் மிக்ஸ் பண்ணி காலையில் ஒரு டம்ளர், ஈவினிங் நைட்டு ஒரு டம்ளர் தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த அஸ்வகந்தா பற்றி இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது சம்மந்தமாக நம்ம தனியாக வீடியோவே போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து ஈஸியாக எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களோட டயட்டில் இன்க்ளூட் பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி. இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய லைகோபீன் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் வந்து ஆண்களோட டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோன்ஸை அதிகப்படுத்துறதுக்கும், விந்து எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்கும், வேகத்தை அதிகப்படுத்துறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த தக்காளி வந்து டெய்லி ஜூஸாக அடித்து, பச்சை ஜூஸாக அடித்து ஒரு வேளையாவது காலையில் வெறும் வயிற்றுலையோ இல்லை நை ஈவினிங்கோ அந்த மாதிரி ஈவினிங்குள்ளே டெய்லி ஒரு தடவையாவது இந்த தக்காளி ஜூஸ் வந்து குடிச்சிக்கிட்டே வந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு விந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். அதுக்கப்புறம் கடைசியாக அவங்க எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை. இந்த செவ்வாழையும் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே எடுத்துக்கும் போது ரொம்ப சீக்கிரமாகவே அவங்களுக்கு வந்து அந்த கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகரிக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து தொடர்ந்து டெய்லி ஒரு செவ்வாழை எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ரொம்ப சீக்கிரமாகவே நீங்கள் வந்து கருத்தரிச்சிருவீங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னாலே, அதாவது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். தக்காளி ஜூஸ் குடிக்கலாம், அன்றைக்கே நீங்கள் வாழைப்பழம் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த அஸ்வகந்தா இல்லைன்னா ஜாதிக்காய் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு பால் மட்டும் மூணில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்ற இந்த நார்மல் உணவுகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டெய்லி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து உணவு தான். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முளைக்கட்டின பயிறு வகைகள். அதாவது தனித்தனியாக இப்போ ஒரு நாள் பச்சை பயிறு, ஒரு நாள் காராமணி, அந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி மல்டி கிரெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய கொண்டக்கடலை, பச்சை பயிறு இப்படி ஏதாவது ஒரு ரெண்டு இதை சேர்த்து முளைக்கட்டை வச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, டெய்லி வந்து ஒரு கைப்பிடி இந்த மாதிரி முளைக்கட்டின பயிறு வகைகள் எடுத்துக்கிறதும் ஆண்களுக்கு வந்து ஹார்மோனியல் இம்பேலன்ஸ் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி பண்ணி சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதுக்கடுத்து எடுத்துக்க வேண்டிய இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பூசணி விதை, அதாவது பம்கின் சீடு. இந்த பூசணி விதையும் வந்து ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களோட விந்து விருத்திக்கும் அதே மாதிரி ஹார்மோன்ஸ் வந்து நல்லா பேலன்ஸ் ஆகிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் இந்த பூசணி விதை எடுத்துக்கிட்டே வரணும். இப்படி எடுத்துக்கிட்டே வந்தாங்க அப்படின்னாலும் ரொம்ப சீக்கிரமாகவே கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி இப்போ சொன்ன இந்த உணவுகள் எல்லாத்தையுமே உங்களோட டயட்டில் டெய்லி சேர்த்துக்கோங்க. அந்த பவுடர்களை மட்டும் ஏதாச்சும் ஒன்று, இப்போ நீங்கள் அஸ்வகந்தா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லி அஸ்வகந்தாவே ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்து பாருங்கள். இல்லை உங்களுக்கு ப்ராப்ளம் அதிகமாக இருந்தது அப்படின்னா ஒரு மூணு மாதங்கள் கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ஸோ அதோடு சேர்த்து இந்த மற்ற உணவுகளையும் நீங்கள் டெய்லி வந்து தவறாமல் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.